எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவேன் சொல்றார். எளிமையானவர்கள், சிறுமையானவர்கள், போராட்டத்தில் இருக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, எளியவர்களை குப்பையிலிருந்து உயர்த்துவேன் சொல்றாரு. எளிமை என்பது பொருளாதாரத்தை, வசதியை மாத்திரம் குறிக்கல, நாம் வாழ்கிற வாழ்க்கையை குறிக்கிறது. மனுஷன் இன்னைக்கு எவ்வளோ இருந்தாலும் அவன் எளிமையா வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் உண்டு. ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப பெருமையாக பந்தாவாக வாழ்கிற மனுஷர்கள் உண்டு. ஆண்டவர் சொல்றாரு, உன் எளிமையை மாற்றுவேன்னு சொல்றார். உன் எளிமையை மாற்றி குப்பையிலிருந்து உன்னை உயர்த்தி கோபுரத்துல கொண்டு வந்து நிறுத்த சொல்றார். நீ அடிமைப்பட்டிருக்கலாம் உன்னுடைய அலுவலகத்துல, உன் வேலை ஸ்தலத்துல, ஏன் உன் காலேஜ்ல, ஒருவேளை உன் ஸ்கூல்ல, ஒருவேளை உங்க குடும்பத்துல நீ ஒருவேளை அடிமைப்பட்டிருக்கலாம். உன்னை குப்பை மாதிரி நினைக்கலாம், உன்னை கேவலமா நினைக்கலாம், உன்னை குறைவா நினைக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை உயர்த்தி கோபுரத்துல நிறுத்தம்னு சொல்றாரு. இப்போ இப்போ ஆண்டவர் உன் வாழ்க்கையில செய்து முடிக்க தெய்வம் வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் இப்பொழுதே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வை, ஒரு உயர்வான காரியத்தை உங்களுடைய அடிமைத்தன வாழ்க்கையில இருந்து உங்களை மேலே கொண்டு வந்து நிறுத்துவாராக. கர்த்தர் உங்களோட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.